பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளியறையிலா
நானும் யூரியா போட்டு பார்க்குறேன், பொட்டாசியம் போட்டு பார்க்குறேன், ஒன்றும் பேங்கில் போடு.
என்ன பேங்க் தெரியலம்மா?
இதுதான் OCC bank. IOP OCC bank.
OCC பாவாடை பேக்.
ஐயோ
உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் அம்மா ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்.
என்னடா
உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க யார என்னடான்றா மாமான்னு கூப்பிடுறிய மானம் கட்டவளே.
விடு மாமா, சரி மாமா.
ஆமா, யார் யார் துட்டு கொடுக்குறாங்க அவங்களாம் மாமா.
இருந்தாலும் இல்லை, இருந்தாலும் இவ்வளோ இருக்கக்கூடாது மாமா.
ஏய் மேலே ஜிப்ப
ஓப்பன் ஆகுதுடா. நான் போட்டு டவுட் ஆகுதா? நான் சொல்லு லைட் ஆகும் ஆப்போம்.
மறுபடியும் ஆகும் சொல்லு.
என்ன பண்ணீங்களா? எந்த லைட் சொல்றான், எந்த லைட்?
ஏய் அந்த லைட் ஆஃப் பண்ண சொல்றா, இந்த லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. அடா பாவி, இந்த லைட் எது அந்த லைட் எதுன்னு தெரியல. இவர் லைட் ஆபரேட்டர் சேர் போட்டு உக்காந்து பெரிய சேர்மேன் நினைப்பு. ஏய் ஆஃப் பண்றாங்க மொத்த கரிமூஞ்சிய. லைட் ஆஃப் பண்ண அவன் எங்க உட்காந்துக்கிறான்னு தெரியாது, அதனால கம்முனு உட்காந்துக்கிறான்.
நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே முரசொலிக்கே
என்ன சொன்னா?
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்,
போயிட்டாலே போயிட்டாலே.
மனம் படைத்தேன்.
என்ன கொஞ்சம் கூட்டி வையா.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் எப்படியா
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், மனம் படைத்தேன். ஆ.
சாவாடுறாங்க, சாவாடுறா, சாவாடுறி. ஏய், பாம்பு கடா கொத்து வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்தோன்னா மாட்டா எழுந்து ஓடு. அப்படியே அடிப்ப கத்திக்கிட்டு வச்சு மாட்டா செடி போடுவோம் மூஞ்ச.
ஏய்
டாடாடி டாடாடியா
ஏய், என்னாச்சு உனக்கு?
என்ன சாமி? ஏய் யார
ஏய் யாரா வா.
பார்த்தா 10 ரூபா குடியப்பா.
டேய்,
பங்கு மாமா கொடுத்துறாரு.
என்னாச்சு உனக்கு?
அது நாகாட்ட மேல ஏத்துக்கிறோம்.
நாகத்தான் மேல வந்தாளா?
நாகாத்தா மேல என்ன எல்லாரும் கொத்தல மகுடி வாசிக்கிற பின்னாலே கொத்தா.
உனக்குண்ணா ஓ என்ன
நான் அப்பப்பா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
எத?
ஏங்க மகுடி சொன்னுங்க, என்ன கண்ணு குத்த போடுறா?
டேய் கண்ணை குத்து போ. என்னடா
புரி
நாகத்தான் வந்தாளா? எங்க போயிட்டா?
சைலண்டா புத்து தேடி போறேன்.
முத்து தேடி போனா?
இந்த அண்டங்காக்கா கொசுமன் தச்சாம்பர் புத்துட்டுக்கிறேன்னு. ஐயோ
ஏய் மொத்த ஓப்பனா இருக்குது. மேல இருக்குது. அது அது கூ குத்தா என்ன புரியாதுனா
அது நிக்குமா? என்னடா வாழ்க்கைதுல சும்மா நானும் யூரியா போட்டு பார்க்குறேன், பொட்டாசியம் போட்டு பார்க்குறேன், ஒன்றும்
நாலு யூரியா போடு.
என்ன பேங்க் தெரியலப்பா?
இதுதான் OCC bank. IOP OCC bank.
ஐயோ, ஓசிசி பாவாடை பேங்க்.
ஐயோ
ஆமா வாங்க.
என்ன அகுலா மாமா கூசாம.
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன்.
ஓ
பேர் சொல்லுவாம பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா, ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவனு மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
எப்படிப்பா?
அந்த பாட்டு கேக்குற இல்லையா?
இல்லையே.
மிருதாஜா மிருதாஜா நீ கிச்சிரு தச்சிர பச்சிருடா
டேய் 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 டேய்
என்ன மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி சொன்ன வை.
ஏய் ஏய்
டேய், ஆட போட்டா போட்டா.
தங்க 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 தங்க
கவுன் எடுத்து போய் மாட்டிக்கினே. தொக்கு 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 தொக்கு.
தங்க தங்க.
ஏய் யாரவன் நீ பாட்டு பாடிக்க, நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டிருக்கிறார்.
என்னடா
உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க யார என்னடான்றா மாமான்னு கூப்பிடுறிய மானங்கட்டவளே.
விடு விடு மாமா, சரி மாமா.
ஆமா, யார் யார் துட்டு கொடுக்குறாங்க அவங்களாம் மாமா.
இருந்தாலும் இல்லை, இருந்தாலும் இவ்வளோ இருக்கக்கூடாது மாமா.
ஏய் வேலை சிப்ப உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவரோடு காத்துக் கொண்டிருக்கிறார் வெகு நாட்களாக.
கோபம் ஆகுதுடா நான். அப்படியா? ப்ளீஸ் கம். சாலு சமாகுயா
நல்லா இருக்குதா?
ஐயோயா மாமுகுயா I want to சமாகு சாலு சமா.
உனக்கு எல்லாமே சூப்பர் தான். ஏய் யாரவா ஏய் யாரவா என்ன பாட்டு பாடுகிறா?
அவுயா. ஏய், இதெல்லாம் வந்து சீனா பாடல்.
சீனா பாட்டுலாம் தெரியுமா?
சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong, Vellore, Arani, Kalayathur எல்லாம் இல்ல எல்லா பாஷையும் தெரியும்.
பழைய துரு எல்லாம் ஊரா தாமிரபாக்கம் அப்படியே வா லைனா.
I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
ஆட என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்ச, அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரா பிளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நான்.
அவு நீயே பாரு.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இல்லடா, ராக்கெட் அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு. அவு
ஐயா போடுறதான் அவரு வேலை, இது கண்டுபிடிப்பெல்லாம் நம்மளோட.
பாரு.
எஸ், லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
ராஜா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
என்ன ஆ நிரூபிச்சிட்டா.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யார் நம்புறது? எப்படி?
இப்ப நான் வாயால சொல்ல லைட் ஆகும்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணதானே லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்ன எப்படி ஆஃப் ஆகும் சொல்லு?
ஆப்பாவும் அப்பாவே
ரொம்ப காவாடி. ஏய் பெரிய விஞ்ஞான்றா நீ. கக்கூசில மானாவாரியா போலாம்.
ஏய் அக்கோசிடா போட்டு டவுட் ஆகுதா? நான் சொல்லு லைட் ஆகும்.
மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
ஆப்பாவும் அப்பாவே தேவடா ஆஃப் பண்றேன். அம்மா கேள்வி என்ன பண்ணீங்களா?
எந்த லைட் சொல்றான், எந்த லைட்
ஏய் அந்த லைட் ஆஃப் பண்ண சொல்றா, இந்த லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. அடா பாவி, இந்த லைட் எது அந்த லைட் எதுன்னு தெரியல. இவர் லைட் ஆபரேட்டர் சேர் போட்டு உட்காந்து பெரிய சேர்மேன் நினைப்பு. ஏய் ஆஃப் பண்றான் மொத்த கரிமூஞ்சிய. லைட் ஆஃப் பண்ண அவன் எங்க உட்காந்துக்கிறான்னு தெரியாது, அதனால கம்முனு உட்காந்துக்கிறான்.
டேய் வாங்கடங்க.
என்னக்கா
பாவடை போட்டு அம்மிக்கிட்டு உனக்கு
உங்கள் இருவருக்கு இப்போதைக்கு வேலை கிடையாது.
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையாண்டா.
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
ஏறிவே போக சொல்லு போ.
நீங்க ஒரு பக்கமா கலக்கணும், நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கணக்கிலே சரியான ஆள்பா.
ஏதோ கலக்கணும். என்னம்மா எங்களுக்கு ஒரு 500 கொடுக்கல போதுமா?
அவருக்கு எனக்கு 1000 இருக்கும். ஏன் வாங்கிட்டு போதாதா? போது போங்கப்பா.
ஏ போடா டேய்.
மேரே ஜோத் மேரே ஆசா ஓ லகு லகு ஓ லகு லகு மேரே கே ஜோரா மேரா चार करो राजा ராம் மாமா மாமா குக்கு சலவா.
நேரம் யாரா பாட்டு பாடுறான் பாட்டு. என்ன பாட்டு?
ஏ ஹிந்தி பாட்டுடா அதெல்லாம், ஹிந்தி பாட்டு.
என்னதா அருகட்டோனே உள்ள போன்னு சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? உனக்கார தனி வெத்தலை பாக்க வச்சு சொல்லாங்களா? நமக்கே அறிவு இருக்குண்டா. அருகட்ட community bloody not சரி stupid I say you கடா. ஏய் ராம், அரே ராம், ஏய் டாப்ரே.
சரிப்பா, படுத்துக்கோ படுத்துக்கப்பா.
என்னம்மா பத்துக்கு வா, இங்கே வா. சாப்பாடு சூப்பர். வாத்தக்கா காலையில சத்தியமா சைக்கிள் மாட்டிக்கிட்டு செத்துருடாது.
டேய் டேய், சைக்கிள் மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிள் போகும்போது மாட்டிக்கு செத்துருமா? கம்யூனிட்டி காத்துல போக அடிக்கிறான்.
சரியான ஆள்.
என்ன
அவனை அனுப்பி நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். முடிக்க வேலை போப்பா.
நானும் போவா?
ஆமா போ போ.
சரிம்மா. ஆ என்னது ஏம்மா தோவத்தாங்களா ஜெயப்பட ஹீரோயினி சதா 4 லைட் கட்டா போது வரைக்கும். அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சிகப்பாருச்சியா. ரேஷன் கடைக்கு அண்ணு போடலாம் இதுக்குன்னு. ஏய் ஓமே
ஏய் யாரா வா வாங்க.
ஓ ஓ மேவா சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
இப்ப என்ன சொன்ன? போ மேவா. உனக்கு மணி வே, எனக்கு மணி வேவா.
என்ன ஏங்க போறவனு கூப்பிட்டு பேசுனா என்ன பண்ணுவாங்க?
மூஞ்சி வீங்கிடும். போடா போனா வாடா வரணும்.
ஆமா வேலைக்காரன் போறனா போனா வாடனா வந்தானா?
ஒரு வேலைக்கார எதிர் பேச்சு என்னங்க? போடா அட போப்பா.
அடங்க போப்பா, நான் உங்க அம்மாவுக்கு கூட்டுக்காரன் நானு.
ஏய் வேலைக்காரங்க போடா.
போடா வேலைக்காரன் நாயன்னு மரியாதையா சொல்லுங்க. எப்படி இருக்குது?
என்ன கூட கூட பேசுற?
என்னது என்ன போடா?
போடா. அட போடா.
ஆ ஏய் ஆஹா அடடா ஆ
ஏய் போடா. ஏய்
டேய், ஏடா அவன் மேல கை வைக்கிற?
போடா.
ஒரு நேரமால இருக்க மாட்டேன் நானு.
என்னை கைய வாங்குறியா?
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு.
அத போடா போடா.
அமாச பௌர்ணமி கிட்டிங்க வந்து அமாச பௌர்ணமி டீ வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது.
போடா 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 சீக்கிரம் போடா.
எங்க அப்பாவே நாலு தர ஆச்சுக்கிறேன்.
டேய் மப்படாச்சாக்கா.
ஏய் சொல்லி வை மாமா, சொல்லி வை,
டேய்
ஏங்க வாங்க அப்படி.
கொலை பண்ணிடுவேன்.
அப்பப்ப குழந்தை மூஞ்சி காட்டினே இருப்பேன்.
சீக்கிரம் பேசுமா, டீ ஆதான்.
பேசுறதுக்கு காரணமே நீதான்.
சும்மா வாங்க.
நீதான் செல்லம் கொடுக்குற அவனுக்கு.
இல்லைங்க அப்படி.
ஏய் பட்டு சொல்ல டீயே போச்சு.
நீதான் செல்லம் கொடுக்குற. நீதான் செல்லம் கொடுக்குற அவனுக்கு.
அவனை எப்படி நினைக்கிறேன்? என் மகன் போல நினைக்கிறேன் அவனை.
பாரு சிதம்பரம் மாதிரி.
ஏமா நீ எனக்கு அம்மாவா?
என்னடா ஆமாடா ராஜா.
நான் உனக்கு புள்ளையா? பால் கொடுக்குறியா?